Guruji, கடகராசி ஸ்பெஷல்னாலே நீங்கள் தான். இந்த உலகத்தில் உங்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்களாக சேர்ந்து சங்கம் வச்சு என்ன தேடிட்டு இருக்காங்க. பெரிய ப்ராப்ளம். இந்த சூரியனை பொறுத்த வரைக்குமே இவர் ரெண்டு கூடிய தனாதிபதி வேற. இந்த மாதிரி சூரிய பெருமை சூரியனும் சந்திரனும் இருப்பாங்க. நல்லா கவனிங்க, சூரியனும் சந்திரனும். அந்த சூரியன் கீழே கால் கடியில் நீங்கள் அந்த சக்கரம் உங்களுக்கு நீச்சமாகிறது ஒரு பெரிய ப்ராப்ளம், ரெண்டு கூடையவன். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் பன்னிரெண்டில் இருந்தவர் உங்களுக்கு ராசியில் வந்து உச்சமாகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்கார பெண்களுக்கெல்லாம் குருஜி கடகராசி ஸ்பெஷல்னாலே நீங்கள் தான். இந்த உலகத்தில் உங்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்களாக சேர்ந்து சங்கம் வச்சு என்ன தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கடகராசிக்கார பெண்களுக்கான பதிவு. வழக்கமாகவே பெண்கள் பதிவு அப்படிங்கிறத நான் முதல் தடவை இப்போ தான் சொல்கிறேன். ஏன்னா பெண்கள் பதிவு அப்படிங்கிறதுல எல்லாரும் கேட்டிருந்ததுனால இதை பண்ணுறோம். கடகராசிக்கார பெண்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே என்ன பண்ணால் லைஃப் நல்லா இருக்குங்கிறத பற்றி பார்க்குறோம். அவ்வகையில் பெரும்பாலும் உங்களுக்கு ராசியிலே குரு உச்சமாக போகிறார். குரு ராசியிலே உச்சமாகும் பொழுது என்ன நடக்கப் போகிறது? இந்த முப்பத்தோரு நாளில் ரெண்டு கூடிய சூரியன் நீச்சமாக போகிறார். சூரியன் வந்து இப்போது எப்போ நீச்சமாகிறார்? செப்டம்பர் அக்டோபரில் நீச்சமாகிறார். உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளமாகவே இதாக தான் இருக்கும். இந்த சூரியன் நீச்சமாகிற இந்த ஒரு மாதம் இருக்குது பாருங்கள், இந்த செப்டம்பர் அக்டோபர் அக்டோபர் எண்டு வரைக்கும் இதை நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டாலே உங்கள் லைஃப்பில் எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும். இதுதான் பெரிய ப்ராப்ளம். இந்த சூரியனை பொறுத்த வரைக்குமே இவர் ரெண்டு கூடிய தனாதிபதி வேற. அவர் தான் கண்ணுக்கு அதிபதி, அவர் தான் குடும்பத்துக்கு அதிபதி, எல்லாமே அவர் தான். ஸோ இவரை எப்படி சரி பண்ணலாம் என்றால் சூரியனுக்கு அதிபதியாகப்பட்ட சிவனுடைய கோயில்களுக்கு நிறைய செல்லணும். அது point number one. Point number two என்ன அப்படின்னா, இந்த சிவனை பொறுத்த இந்த கோ இந்த இவரை பொறுத்த வரைக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் பெண்கள் எழுதிக்கோங்க. என்ன மதிப்புக்குரிய என் சகோதரிகளே, அன்பின் மிகு தாய்மார்களே, தொடர்ந்து இனிமேல் இதை பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் பெண்கள் பதிவுன்னா ராம்ஜி தான் தேடணும். நான் உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவேன், don't worry. Red colour dress போடுங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் சுத்தமாக இருங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் சுத்தமாக இருக்கிறதுனா என்ன? பெரும்பாலும் நான்வெஜ்ஜு சாட்டர்டேவே சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அல்லது சூ சூரியனுக்கு ஒரு ஹாஃப் டேவாவது ஸ்பெண்ட் பண்ணுங்க. கோயிலுக்கு போட்டு வந்ததுக்கப்புறமாவது பண்ணலாம். பட் ஞாயிற்றுக்கிழமைகளில் பெரும்பாலும் நீங்கள் ரெட் கலர் ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி நீங்கள் கையில் வந்து இதை எடுத்துக்கோங்க, கோதுமை தானியம் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயில் போங்க. நான் சொல்கிறத அப்படியே பண்ணுங்கள். சிவன் கோயில் போயிட்டு காலையில் போனீங்கன்னா இன்னும் சூப்பர். ஆறு டு ஏழு போயிட்டிங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா சிவன் கோயில் போனால் அது அது வந்து சூரியனோட ஹோரா. அது அந்த ஆறு மணி போயிட்டு அப்படி அப்படி போடுறீங்க, அந்த இதெல்லாம் கோதுமையெல்லாம் அப்படி தூவி போடுறீங்க. தூவி போடும்போது என்னென்னா அங்கே இருக்கிற புறாக்கள்லாம் வந்து சாப்பிடும். எது? அந்த கோதுமையை. அங்கே இருக்கிற புறாக்கள், அன்பின் தோழிகளே, சகோதரிகளே, உங்களை எல்லாரும் அதெல்லாம் வந்து பூதகணங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிவனோட பூதகணங்கள் தான் அந்த புறாக்கள். அந்த புறாக்கள் வந்து இந்த இந்த கோதுமையை சாப்பிடும்போது உங்களுடைய தோஷங்கள் நிக நீங்கி போவதாக சரித்திரம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு வித்தியாசமான பரி பரிகாரம். புறாக்களுக்கு நீங்கள் கோதுமை தானியம் போடணும், வேறு எதுவும் போடக்கூடாது. அது போடும்போது கோதுமை சூரியனுக்கான பிரீத்தி, புறாவே சூரியனுக்கான ஒரு இதுதான். அதே மாதிரி இதை நீங்கள் கா சண்டே அன்னைக்கு பண்ணும்போது சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. எலும்புரிக்கு நோய், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களுடைய நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். சூரியன் என்றால் தலைமை பண்பு, சூரியன் என்றால் ஹிருதய நோய், சூரியன் என்றால் மூளை சம்பந்தப்பட்ட நோய். அப்போ ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ஸ்டண்டு ஸ்டட்டு வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஆன்ஜியோ பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா உடனே ஹெல்ப் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதுக்கெல்லாம் எங்கே குருஜி காசு இருக்குது, நாங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு மாதானா எங்களுக்கு இதே கரெக்டாக இருக்குது என்று நீங்கள் நினைத்தீர்களானால் சக்கரை பொங்கல் செஞ்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீட்டாக ஒரு வாழை இலை, சின்ன வாழை இலை கட் பண்ணி வச்சுட்டு சிவனுக்கு ஏற்ற மாதிரி சூரிய பெருமை, சூரியனும் சந்திரனும் இருப்பாங்க. நல்லா கவனிங்க, சூரியனும் சந்திரனும். அந்த சூரியன் கீழே கால் கடியில் நீங்கள் அந்த சக்கரை பொங்கல் வச்சுட்டு காசினி இருளை நீக்கி என்ற காசினி இருளை நீக்க கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி என்று சொல்லி நீங்கள் வழிபடணும். அந்த சூ சூரியனை எட்டு முறை நீங்கள் இதை சொல்லணும். சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டு வந்து பாருங்கள், பணப்பிராப்தி எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள், எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா சூரியன் உங்களுக்கு நீச்சமாகிறது ஒரு பெரிய ப்ராப்ளம், ரெண்டு குடைவன். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் பன்னிரெண்டில் இருந்தவர் உங்களுக்கு ராசியில் வந்து உச்சமாகிறார். குரு ராசியில் உச்சமாகி அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்க போகிறார். யாரெல்லாம் வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரியான திரைப்படத்துறையில் ஒர்க் பண்ணுறீங்களோ, நீர் சம்மந்தப்பட்ட துறையில் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட துறைகளில் ஒர்க் பண்ணுறீங்களோ, கடகராசிக்கார பெண்கள் யாரெல்லாம் வந்து சில பேர் வந்து க இதில் வாட்டர் போர்டில் ஒர்க் பண்ணுவீங்க, சில பெண்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணுவீங்க, வாட்டர் க இது ரிஃபைனரிஸ் ஒர்க் பண்ண, கழிவுநீர் சுத்திகரிப்பு போன்ற விஷயங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. சில பேர் ஆயிலில் ஒர்க் பண்ணுவீங்க, கொக்கனட் ஆயில் அந்த மாதிரி ஆயில்கள் ஒர்க் பண்ணுவீங்க. சில பேர் உணவுப் பொருளையே வந்து இந்த பேக்கெட் ஐட்டம் போடுறது, சாப்பாட்டு ஐட்டமே பேக்கெட்டாக போடுறது, உணவுப் பொருட்களையே வந்து ஒரு ஒரு லாஜிஸ்டிக்ஸ் மாதிரி ஒரு பே பேக்கேஜிங் மாதிரி பண்ணி வெளிநாடுகளுக்கு அனுப்புறது, இதெல்லாம் பண்ணுற தொழில் உடையவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான காலம். சந்திரன் என்றால் என்ன அப்படின்னா நீர், நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில பெண்கள் இந்த கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் வந்து இந்த ஐடி துறையில் இருப்பீங்க, ஐடி இன்ஜினியரிங் போன்ற துறைகள், அல்லது நெறியாளராக இருப்பீங்க. சில பேர் வரவேற்பு ரிசப்ஷனிஸ்டாக இருக்காங்க பாருங்கள், அவங்களா இருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறதுனால இந்த மனோரீதியான இந்த ஸ்பா மாதிரியான விஷயங்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பீங்க. இது போன்ற பெண்கள் அந்த அல்லது அது அந்த மாதிரி ஃபிசியோ தெரப்பி மாதிரி பண்ணுறவங்களை நிர்வாகம் பண்ணுற ஒரு கம்பெனியோட எம்டியாக இருப்பீங்க. ஏதோ ஒன்று. உங்கள் அத்தனை பேருக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா சூரியனுக்குரியது. அதே நேரத்தில் குரு பகவான்.
குரு பகவானுக்குரிய பிரீத்தியை நீங்கள் பண்ணணும். குரு பகவானுக்குரிய பிரீத்தியை பண்ணணும். பன்னிரெண்டு கூடிய உச்சம் பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது நேராக என்ன பண்ணணும், ஒரு இதை எடுத்துக்கோங்க, வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை வந்து இதோட சேர்த்து கொள்ளு இருக்குது பாருங்கள், கொள்ளு தானியம், வெல்லத்தை கொள்ளோட சேர்த்து உங்கள் வீட்டில் ஹயக்ரீவர் ஹயக்ரீவருடைய ஃபோட்டோ வாங்கி வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த வெல்லமும் கொள்ளும் சேர்ந்த கலவையை குதிரைக்கு வச்சுருங்க. குதிரை சாப்பிட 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கையில் பலன்கள் மாறும். அதே மாதிரி எங்கெல்லாம் வந்து இது இருக்கோ, சிவன் கோயில்கள் இருக்கோ, அந்த சிவன் கோயில்களுக்கு சென்று யானை இருக்கிற சிவன் கோயிலாக பார்த்து அந்த சிவன் கோயிலில் இருக்கிற யானைக்கு, சிவன் கோயிலில் இருக்கிற யானைக்கு, சரியா, யானைக்கு நீங்கள் கரும்பு தானம் பண்ணுங்கள். கரும்பு சாப்பிட வைங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நம்பர் ஒன்னில் பண்ணுங்கள். சில பேர் ஜெம் ஸ்டோன்லாம் ஆசைப்படுவீங்க, மாணிக்கம் மாதிரிலாம் போட்டுக்கோங்க, உங்கள் இஷ்டம், மாணிக்கம் மாதிரிலாம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சூரியன் அப்படிங்கிறனால லிங்க வழிபாடு. சில பேர் இந்த லிங்கம்லாம் இருக்குது, சின்ன சின்ன லிங்கம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் இரநூறுவா முந்நூறுபாய்க்கெல்லாம் லிங்கம் கிடைக்குது. அந்த லிங்கத்தை வாங்கி வீட்டில் வச்சு டெய்லி வழிபடுங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, சின்னதாக ஒரு கருங்கல் லிங்கம் வாங்கி வச்சு அதுக்கு டெய்லி பால் அபிஷேகம் பண்ணுறது பெஸ்ட்டு. அந்த லிங்கத்துக்கு நீங்கள் அபிஷேகம் ருத்ரம் சமகம் சொல்லி அந்த லிங்கத்தை வழிபடுறது பெஸ்ட்டு பெஸ்ட்டு. அதே நேரத்தில் மூன்றாம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுவதால் இப்போ நான் சொன்ன யானை பரிகாரம் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சூரியனுடைய பரிகாரம் பண்ணுங்கள். அடுத்ததாக ஏழு எட்டுக்குடைய சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் வக்கரம் பெறுவதால் திருமண யோகங்கள் உங்களுக்கு பிச்சுக்கிட்டு போகும். திருமண யோகங்கள் திருமண யோகங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்கும் போன்றவைகள்லாம் நடக்கும். உங்களுக்கு இருக்கிற முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா அந்த சூரியன் தான். சூரியனை தினமும் பாருங்கள். சூரிய பகவானே, சூரிய நாராயண தேவா, சூரியனையே போற்றி, சூரிய ஆதித்யாய நமஹா என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சிறப்பு.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் அந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.